ஹாய் வீவர்ஸ், நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திக்குளம் தாலுகா பூசனூர் புளியங்குளம் அப்படிங்கிற ரெண்டு கிராமங்களை உள்ளடக்கிய இடம்தான் நீங்கள் இப்போ பார்க்குறது. இது இப்போ நீங்கள் பார்த்த மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேலிருந்து கரெக்டாக 200 மீட்டரில் இருக்குது. இது பஸ் ரோடு, உள்ளே இருக்கக்கூடிய ஊர்களுக்கு போகக்கூடிய பஸ் ரோடு. ஆனால் ஸ்டேட் ஹைவேலிருந்து நேரே தெரியும் ஸ்டேட் ஹைவே. நான் நிற்கிற இடம்தான் நம்முடைய நிலத்துடைய தொடக்கம், ஸ்டார்டிங். ஆனால் நேரே ஒரு புதர் போல தெரியுது பாருங்க, முள்ளு. அங்கே வரைக்கும் உள்பக்கமாக நம்ம லேண்ட் வந்து அந்த ரோட்டோட பக்கத்தில் வரப்போகும். பக்கத்தில் ஜாயிண்ட் ஆகாது, ஒரு 100 மீட்டர் வித்தியாசத்தில் வரைக்கும் உள்ளே போய் அந்த இடம் அகலமாகுது, விரியுது. இதுதான் நம்முடைய ஃப்ரண்டேஜ். சுமார் 500 அடி ரோடு ஃப்ரண்டேஜ், ஒரு 500-600 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் வருது. வலதுபுறமும் இடதுபுறமுமாக ரெண்டு பக்கம் ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் 500 அடி ஃப்ரண்டேஜில் 180 ஏக்கர் இதில் இருக்குங்க. 180 ஏக்கர். ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா கேட்குறாங்க. ஏக்கருக்கு 5 லட்சம். பஸ் ரோடு இந்த பாருங்க, இது வரைக்கும் இருக்குது, இதோட முடியுது. இந்த கல் இருக்கு பாருங்க, பாலம், இந்த பாலத்தோட முடியுது. ரோட்டோட ரெண்டு பக்கமும் நமக்கு ஃப்ரண்டேஜ். நான் பாருங்க, இப்போ நான் காமிக்க பாருங்க, ரெண்டு பக்கம் ஃப்ரண்டேஜ். இந்த முள் புதர்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த தண்ணி இருக்கு பாருங்க, தண்ணியிலேருந்து நான் ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து லெஃப்ட் சைடு, இது ரைட் சைடு. இந்த இடத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகி இது போல் ரைட் சைடும் அதே போல் ஸ்டார்ட் ஆகி ஸ்டேட் ஹைவேக்கு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ், அது ஆள் நிற்கிறாங்க பாருங்க, நான் வண்டி போதில்ல, அது வரைக்கும் நம்முடைய ஃப்ரண்டேஜ். ஆனால் உள்ளே போய் திருப்பி அது அப்படியே ரவுண்ட் பண்ணி அந்த ஸ்டேட் ஹைவேயை பார்த்து நெருங்கி அந்த போகும். ஒரு 100 மீட்டர் லெவலில் வரைக்கும் போகும் உள்ளே போய். ஆனால் மெயின் ரோடு பார்க்கும்போது, பஸ் ரோட்டில் பார்க்கும்போது 200 மீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து 150 ஏக்கர், இன்னொரு சைடு வந்து 30 ஏக்கர் என 180 ஏக்கரும் ரெண்டு பக்கமுமாக இருக்குதுங்க. இதில் இபி சப்ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா குளத்தூர் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குது, 33/11 kV. இதை இப்போ 110/33க்கான வேலைகள் அந்த இடத்துக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறதாக சொல்கிறாங்க. இது போக சுப்பிரமணியபுரம் இருக்குது. அந்த எஸ்எஸ் வந்து இபிஎஸ்எஸ்ல வந்து 110/33 kV. ஆனால் அது வந்து 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஆக ரெண்டு இபிஎஸ்எஸ் இருக்குது. குளத்தூர் இருக்குது, சுப்பிரமணியபுரம் இருக்குது. குளத்தூர் 5 கிலோமீட்டர் இருக்குது, சுப்பிரமணியபுரம் 9 கிலோமீட்டர். சுப்பிரமணியபுரம் ஆல்ரெடி வந்து 110/33 kV, Kulathur வந்து 33/11 kV. ஆனால் அது 110க்குள்ள ஒர்க்கு நடந்துட்டு இருக்குது. பாருங்க, நான் இப்போ மெயின் ரோட்டை பார்த்து வரேன், மெயின் ரோட்டை பார்த்து வரேன். அந்த 200 மீட்டர் தான் நம்ம இவ்வளவு தூரத்தில் வந்திருக்கிறோம். இனி இந்த ரோட்டில் போகும்போது அந்த உள்பக்கமாக வந்து விரிஞ்சு பாருங்க, அந்த இடத்த உங்களுக்கு நான் காணிக்கிறேன், பார்த்துடுங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் 5 கையெழுத்து வரும். இதில் ஒரே குடும்பத்தை சார்ந்தவங்க தான் 5 கையெழுத்து வரும். எந்த டவர் லைனும் எதுவுமே கிடையாது. விளாத்திக்குளத்துலேருந்து சுமாராக இது ஒரு 13 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு இடம். அதாவது ரேட்டும் பரவாயில்ல, விவசாயம் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து இதை வேறு எந்த பர்பஸுக்காக, ஏதாவது சோலார் காரியங்களுக்கு வேணால் சோலாருக்காகவும் கூட நீங்கள் எடுத்துடலாம். ஸோ தேவைன்னா சொல்லுங்கள், இடத்தை காணிக்கிறோம். இடம் ஓகேயாக இருந்தால் நீங்கள் ஈஸி பார்த்து நமக்கு முடிக்கலாம். Thank you.